காற்றோடு போயாச்சா, எதிர்பார்ப்புகள்லாம் முடிஞ்சு போச்சா, எவ்வளவு ஆசையோடு ஆர்வத்தோடு இந்த ஒரு அரசை நிறுவினோம் அப்படின்ற ஒரு விரக்தியான ஒரு மனோநிலையும் இருப்பதை பார்க்க முடியுது. தன்னை கட்சிக்கு யாரெல்லாம் ஃபண்ட் பண்றாங்களோ, தன்னை கட்சிக்காக ஒர்க் பண்றாங்களோ, தன்னை கட்சிக்கு அடிபடி பண்றாங்களோ, தன்னை கட்சிக்காக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கு அமைச்சு பதவிகள் கொடுக்குற ஒரு வரலாறு இருந்தது. முஸ்லீம் தரப்புல ஒரு அமைச்சு கூட்டுறதுனால என்ன வகையான நட்டத்தை இந்த நாடு பார்க்க போகுது, அல்லது முஸ்லீம் அமைச்சர் ஒருத்தர் குறையிறதுனால என்ன வகையான லாபங்கள் இந்த நாடு ஈட்ட போகுது அப்படின்றது எனக்குள்ள இருக்கிற ஒரு கேள்வி. எனவே இந்த ஒரு விஷயம் இதுக்கு பின்னால ஒரு அமைச்சு கிடைக்குமா அப்படின்னு விசாரிச்சு பார்த்ததுல வாக்களிக்கிறதுக்கு ஒரு முஸ்லிம் சமூகம் தேவைப்படுது, ஒரு அமைச்சரவை அந்தஸ்து அப்படின்னும் போது முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவ தேவையில்லை என்ற ஒரு மனோநிலை எப்படி உருவானது என்பது எனக்கு தெரியாது. நாட்டுக்கோ இந்த சமூகத்திற்கோ துரோகிகளாக எந்த ஒரு அமைச்சரும் நடந்ததில்லை என்பது நமக்கு வரலாறு சொல்லுகின்ற ஒரு விஷயம். இஸ்லாமிய சமூகத்திற்கு நாம் சொல்லுகின்ற ஒரு விஷயம். அசா அன் தக்ரஹு ஷைஅன் ஃபஹுவ கைருல் லக்கும் வ அசா அன் துஹிப்பு ஷைஅன் ஃபஹுவ ஷர்ருல் லக்கும். மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த காணொலியில நாங்க முழுக்க முழுக்க பேச போற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 22 பேர் கொண்ட அமைச்சரவையில ஒரு முஸ்லீம் கூட இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் மிகப்பெரிய விமர்சனமாக இருக்குது என்பதை விட மிகப்பெரிய ஒரு ஆதங்கமாகவும் தோல்வியாகவும் அகௌரவமாகவும் சமூகம் பார்க்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்குது. இது குறித்து தான் முழுக்க முழுக்க இந்த காணொலியில நாங்க பேச போறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இது சம்பந்தமாக என்ன தோணுதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, இந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக சில தினங்களாக உலாவுவதை பார்க்க முடியுது. இந்த ஒரு விஷயம் குறித்து மூணு வகையான ஒரு நிலைப்பாட்டை பார்க்க முடியுது, விமர்சனத்தை பார்க்க முடியுது. ஒன்று வந்து என்பிபியிலே வளர்ந்தவர்களுடைய கருத்து, அதாவது திறமை அடிப்படையில் தான் இது கொடுக்கப்பட வேண்டியது, இதுல விமர்சிக்கிறதுக்கு எதுவும் இல்லை என்ற ஒரு மனநிலையும், அதே போல வாக்குக்காக என்பிபியை ஆதரிச்சவங்க, வாக்களிப்பதற்காக என்பிபியை ஆதரிச்சவங்களுடைய மனநிலை காற்றோடு போயாச்சா, எதிர்பார்ப்புகள்லாம் முடிஞ்சு போச்சா, எவ்வளவு ஆசையோடு ஆர்வத்தோடு இந்த ஒரு அரசை நிறுவினோம் அப்படின்ற ஒரு விரக்தியான ஒரு மனோநிலையும் இருப்பதை பார்க்க முடியுது. அதே போல வாக்களிக்காத சாரார், இதுதான் என்பிபியினுடைய உண்மையான முகம், ஜேவிபியினுடைய உண்மையான முகத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா ஒரு விமர்சனமும் சமூக மட்டத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. சரி, இந்த ஒரு விஷயத்துல உண்மையிலே என்ன நடக்குது, எதற்காக இப்படியான ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருக்கு, இதுக்கு பின்னால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தான் ஒரு பொறுப்புள்ள ஊடகமாக meezantv உங்களோட கதைக்க போகுது. ஒரு விமர்சன பார்வை தான் இது. சரி, முதல்ல 73 வருட கால வரலாற்றை வந்து இந்த ஒரு விஷயம் மாத்தியாச்சு. சுதந்திரத்துக்கு பிறகு 2020ஆம் ஆண்டு வரைக்கும் எல்லா அமைச்சரவையிலும் முஸ்லிம்கள் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களாக இருந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஆனா மாற்றம் மாற்றம் அப்படின்னு சொல்லி இப்படியான ஒரு மாற்றத்தையும் இஸ்லாமிய சமூகம் எதிர்பார்க்கல. அப்படியான ஒரு மாற்றமும் நடந்து முடிஞ்சிருக்கு. சரி, இதுக்குள்ள இந்த தேர்தலில் இருந்து இந்த அமைச்சரவை நியமனம் வரைக்கும் எவ்வகையான சாதகமான விஷயங்கள் பாதகமான விஷயங்கள் நடந்திருக்கே என்ற விஷயத்தை நாங்க முதல்ல பார்க்கலாம். அதுல சாதகமாக இருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோமாக இருந்தா, உண்மையிலே எந்த ஒரு தேசிய கட்சிகளையும் இனம், மதம், நிறம், பேதங்கள் மறந்து ஆதரிச்சதுன்றது வரலாறுல இதுதான் முதல் தடவை. அப்படியான ஒரு அங்கீகாரத்தையும் NPP பெற்றிருந்தது. இதெல்லாம் மறந்து எல்லா இன மக்களும் வாக்களிச்சது அப்படின்றது வந்து வரலாற்று ஒரு சாதனை மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கு தேவையான ஒரு அரசியல் கலாச்சாரம் என்பதை மக்களும் உணர்ந்திருக்கிறாங்க, அந்த NPP கட்சியும் உணர்ந்திருக்குது என்பதுதான் எனது பார்வை. இரண்டாவது சாதகமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் 20க்கு குறைவான எம்பிக்கள் தான் இருந்தாங்க. இந்த தேர்தலின் பிற்பாடு 20க்கும் அதிகமான எம்பிக்களுடைய பிரவேசம் முஸ்லிம் சமூகத்துக்கு கிடைச்சிருக்கிறது என்பது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அதுவும் இன மதம் பேதம் இல்லாமல் நடந்த ஒரு விஷயமா தான் நான் அதை பார்க்கிறேன். அடுத்த ஒரு விஷயம் வந்து 25க்குள்ள அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சுக்களை மட்டுன்றதும் என்ற ஒரு தீர்மானம் என்றது வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை அது பெற்றிருக்கணும் என்பது எனது பார்வை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்களில் இந்த பொருளாதாரம் வீழ்ச்சி அடைவதற்கு காரணமே வீண் விரயம் அப்படின்னு ஒரு விஷயம்தான் பொருளியலாளர்கள் சொல்லுகின்ற ஒரு விஷயம். எனவே வரவு எவ்வளவு முக்கியமோ அதே போல செலவை கட்டுப்படுத்துவதும் ஒரு வரவுக்கான வழி என்று சொல்லப்படுவது போல, அமைச்சுக்களை அதிகமாக அதிகமாக அதுக்கான செலவினங்களும் அதிகமாகிறதுனால ஒரு சிறிய நாட்டுக்கு இத்தனை அமைச்சுக்கள் என்பது தேவையில்லாத ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மைத்ரிபால சிறிசேன அவங்களுடைய யகப்பாலனையில வந்து கிட்டத்தட்ட 103 அமைச்சுக்கள் இருந்ததாக சொல்லப்படுது. மஹிந்த ராஜபக்ஷ அவங்களுடைய காலத்தை கொஞ்சம் நாங்க பின்னோக்கி பார்த்ததாக இருந்தா அதுல வந்து கிட்டத்தட்ட 108 அமைச்சர்கள் இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அமைச்சரவையாக, உலகத்தின் மிகப்பெரிய அமைச்சரவை என்ற ஒரு சாதனை படைத்ததாக வரலாறு சொல்லுது. முன்னைய காலங்களை எப்படி அமைச்சுகள் கொடுக்குறதுன்னு கேட்டா, நானாண்டு சொல்லி கொடுக்கறது, தாத்தாண்டு கொடுக்கறது, மச்சாண்டு கொடுக்கறது, தம்பின்னு சாச்சாண்டு கொடுக்கறது, தன்னை கட்சிக்கு யாரெல்லாம் ஃபண்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கறது. எங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவங்களோட கட்சிக்கு ஃபண்ட் பண்றவர் வந்து தயா கமகே, தயாகமைக்கும் அமைச்சு பதவி கொடுத்து 2015 அவருடைய மனைவிக்கும் அமைச்சு பதவி கொடுத்ததாக ஒரு வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்படி தன்னை கட்சிக்கு யாரெல்லாம் ஃபண்ட் பண்றாங்களோ, தன்னை கட்சிக்காக ஒர்க் பண்றாங்களோ, தன்னை கட்சிக்கு அடிபடி பண்றாங்களோ, தன்னை கட்சிக்காக யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கு அமைச்சு பதவிகள் கொடுக்கிற ஒரு வரலாறு இருந்தது. இப்படி அமைச்சுக்கள் விஸ்தீரப்படுத்தப்பட்டதுனால இந்த நாட்டுல மிகப்பெரிய ஒரு செலவினம் உருவானதாகவும் ஒரு விமர்சனம் இருக்குது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து இந்த அமைச்சரவை பார்க்கின்ற பொழுது துறை சார்ந்தவங்க நிறைய பேர் உள்வாங்கப்பட்டிருக்கிறாங்க. கடந்த காலங்களில் வந்து வைத்திய துறைக்கு வந்து பவித்ரா வன்னியாராய்ச்சியை நியமிச்சிருந்தாங்க. கொரோனான்றது ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக, மிகப்பெரிய ஒரு தலைவிரிச்சு ஆடுகின்ற ஒரு சூழ்நிலை உருவான நேரம் இந்த பவித்ரா வன்னியாராய்ச்சி என்ன செஞ்சாங்கன்னா, தம்பிக்கை பானையை குடிச்சிட்டு அந்த பாராளுமன்றத்துல டான்ஸ் அடிச்சாங்க. சரி, இப்ப 73 வருஷ கால வரலாற்றுல எல்லா காலகட்டங்களிலும் முஸ்லீம் அமைச்சர்கள் அமைச்சரவையில இருந்தாங்களே, அந்த ஒரு வரலாறு ஏன் மாறி போச்சு? மிகப்பெரிய இனவாதம் கக்கிய கோட்டபய அரசுல கூட அலி சப்ரி போன்றவங்க அமைச்சரவையில இருந்தாங்களே, இப்படி ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டதை பார்க்க முடியும். சரி, நாங்க மேல சொன்ன மாதிரியே செலவுகள் குறைக்கணும், அதுக்காகத்தான் அமைச்சுக்களை குறைச்சோம் என்ற ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டதாக இருந்தால், முஸ்லீம் தரப்புல ஒரு அமைச்சு கூட்டுறதுனால என்ன வகையான நட்டத்தை இந்த நாடு பார்க்க போகுது? அல்லது முஸ்லீம் அமைச்சர் ஒருத்தர் குறையிறதுனால என்ன வகையான லாபங்கள் இந்த நாடு ஈட்ட போகுது அப்படின்றது எனக்குள்ள இருக்கிற ஒரு கேள்வி. அது சமூகத்தினுடைய கேள்வியாகவும் தான் அதை நான் பார்க்கிறேன். அடுத்த விஷயம் வந்து துறை சார்ந்தவங்க அப்படின்னு ஒரு பட்டியலை நாங்க மேல பார்த்தோம். அந்த வகையில பார்க்கிற நேரம் வந்து முனீர் முதஃபர் ஒரு நதீமி, அதே போல வந்து அக்ரம் ஒரு இன்ஜினியர், அதே போல ரிஸ்வி சாலிஹ் டாக்டர். என்ன பார்வை என்னண்டா, ஒரு சிறுபான்மையா இருக்கின்ற முஸ்லிம்கள் மிகப்பெரிய ஆசையோடும் ஆர்வத்தோடும் மிகப்பெரிய ஒரு இருக்கின்ற எம்பிக்கள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பி புதியவங்களா தெரிவு செய்யறதுல இங்க முன்னோடியா இருந்தவங்க அவங்களோட தரப்புல ஒரு அமைச்சர் இருக்கிறதுனால அல்லது அந்த அதுல அவங்களுக்கு வந்து ஒரு தகுதி இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் வந்து எந்த வகையிலும் ஏற்புடையதாக நான் பார்க்கல. எனவே இந்த ஒரு விஷயம் இதுக்கு பின்னால ஒரு அமைச்சு கிடைக்குமா அப்படின்னு விசாரிச்சு பார்த்ததுல இதுக்கு பின்னால கேபினட் அமைச்சு யாருக்கும் கொடுக்கிறதாக இல்லை என்பதுதான் எமக்கு தெரிகின்ற ஒரு விஷயம். கூடி போனா பிரதி அமைச்சர்களாக முனீர் முலஃபர் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது உறுதியான தகவலும் தான். எனவே இதற்கு பிற்பாடு ஒரு அமைச்சரவை அந்தஸ்துல ஒரு அமைச்சு முஸ்லிம்களுக்கு கிடைக்குமா என்று கேட்டால் அது கிடைக்காது என்பது எனது பார்வை. இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக ஆகியும் எந்த தரப்பில் இருந்தும் இதுக்கான பதில்கள் வரல. இப்ப கேள்வி என்னண்டா, இன மத பேதம் இல்லாம வாக்களிப்பின் ஊடாக இப்படி ஒரு அரசு உருவானதாக இருந்தால், இப்படி ஒரு தேர்தல் நடந்ததாக இருந்தால் அதுல முஸ்லிம்களுடைய பங்களிப்பும் இருந்தது. அதே மாதிரி இன மத பேதமில்லாத ஒரு கபினட்னா அங்கேயும் அரசு என்று சொன்னா அங்கேயும் ஒரு முஸ்லிம் பிரதித்துவம் இருக்க வேண்டும் என்பது எனது பார்வை. அதாவது இன மத பேதம் இல்லாதது என்று சொல்லும் போது ஒரு முஸ்லிம் அமைச்சு இல்லாமல் இருக்கிறது என்ற வியாக்கியானம், அதே போல ஒரு முஸ்லிம் ஒரு அமைச்சரை உள்வாங்கி விட்டால் அது ஒரு இனவாதமான அரசாக மாறிடும் என்று நினைக்கிறதுன்றது வந்து எந்த அளவு தூரம் லொஜிக்கலா பொருத்தமாக இருக்குது என்பது எனக்கு இருக்கின்ற கேள்வி. வாக்களிக்கிறதுக்கு ஒரு முஸ்லிம் சமூகம் தேவைப்படுது, ஒரு அமைச்சரவை அந்தஸ்து அப்படின்னும் போது முஸ்லிம்களுடைய பிரதித்துவை தேவையில்லை என்ற ஒரு மனோநிலை எப்படி உருவானது என்பது எனக்கு தெரியாது. லாபத்தில் பங்கு என்றால் அது நட்டத்திலும் பங்கெடுக்க வேண்டும் என்பதுதான் சமத்துவம் என்பது எனது பார்வை. மிகப்பெரிய ஆசையோடு NPP ஆதரிச்சவங்க அன்னைக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தோடு இருக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது என்பது நாம் இதிலிருந்து புரிகிற ஒரு விஷயமா பார்க்க முடியுது. உண்மையிலே மதவாதம் அடிப்படையில் தான் இது நடந்திருக்குமா என்று கேட்டால் இல்லை என்பதுதான் உண்மை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தலில் தோத்தவங்க வந்து இப்படியான தேசிய பட்டியல் உள்வாங்கப்படுறது இல்லைன்னு இந்த கட்சியினுடைய கொள்கையாக இருந்தாலும் எங்களுக்கு தெரியும், அபுபக்கர் ஆதம் பாவா திகாமடுல்ல மாவட்டத்தில் தேசிய பட்டியலோடாக உள்வாங்கி இருக்கிறீங்க. உண்மையிலே இதெல்லாம் ஒரு மதவாதத்தின் அடிப்படையில் செய்யப்பட்ட விஷயங்கள் இல்லை. மதவாதம் இருந்திருந்தால் இதெல்லாம் செய்ய முடியாது என்பதுதான் உண்மை. அதே போல மதவாதம் பார்க்காமலும் இனவாதம் பார்க்காமலும் முஸ்லிம்களும் வாக்களித்தார்கள் என்பதையும் நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்தணும்.
எனவே இந்த ஒரு விஷயம் எங்க முஸ்லிம்களுடைய பிரதிநிதி ஏன் வேணும் அப்படின்னு கேட்கிறோமா என்று கேட்டா அதுக்கான காரணம் இருக்கு. அதாவது இலங்கை வரலாறுல வந்து சுதந்திரத்துக்கு முற்பட்ட காலங்களில் மிக நம்பிக்கையோடும் நாணயத்தோடும் இலங்கை என்ற தேசத்திற்காக உழைத்தவர்கள் வந்து முஸ்லிம்கள் என்பது சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் முஸ்லிம்கள் அதிகமானவங்க இருக்கிறாங்க. அதே போல அரசரோட அரசு சபையில வைத்தியர்களாக சமையற்காரர்களாக மிக நம்பகத்தன்மையோடு நடந்து கொண்ட வரலாறுகள் இருக்குது. அதுக்கு பிற்பாட்ட காலங்களில் எங்களுக்கு பார்க்க முடியுது வந்து டிபி ஜாயா, கலாநிதி பதியுத்தீன் மஹமூத், சார் ராசிக் ஃபரீத், அதே போல அஷ்ரப் சார், அதே போல ஏசிஎஸ் ஹமீத், இப்படி வந்து பாரம்பரியமாக முஸ்லிம் அமைச்சர்கள் இல்லாத அமைச்சரவை இலங்கை வரலாறுல இல்லாத ஒரு விஷயம் மாறி போனதுன்றது மிகப்பெரிய ஒரு ஆதங்கமாக முஸ்லிம் சமூகம் பார்க்குது. மிகப்பெரிய ஏமாற்றமாகவும் கூட இது இருக்குது. இதுக்கு பிற்பாடு வந்து ஜனாதிபதியோட வாக்குறுதியில் ஒன்றுதான் வந்து நிறைய அரசியல் அமைப்பு சீர்திருத்தங்கள் வரப்போகுது அப்படின்னு ஒரு விஷயம். எனவே எப்போதுமே எல்லா நாடுகளும் பார்க்குற ஒரு விஷயம் தான் வந்து சட்ட ரீதியாக ஒரு சமூகத்தை அடக்குறது, அப்படியான விஷயங்கள் நடந்துரும் ஒரு அச்ச சூழலும் இங்கே இருக்குது. சட்ட ரீதியாக இங்கு சமூகங்கள் ஒடுக்கப்பட்ட ஒரு வழக்காறு இருக்குது. எனவே பல அமைச்சர்கள் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து இன ரீதியாக மத ரீதியாக எந்த ஒரு முன்னெடுப்பும் இங்க எடுக்கப்பட மாட்டாது, பாரபட்சம் காட்டப்பட மாட்டாது என்ற ஒரு விஷயத்தை வாக்குறுதியை சொல்லியிருக்கிறீங்க. அப்படியான ஒரு விஷயம் நடக்குமாக இருந்தால் கடந்த காலங்கள் போன்றே நாடு மீண்டும் ஒரு அது பாதாள ஒரு நிலைக்கு போறதுக்கான ஒரு காரணமாக இருக்கும். ஒரு முஸ்லிம் அமைச்சு இருந்து விட்டால் அது சர்வதேசத்தில் மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை வாங்கி தரும் என்பது எமது பார்வை. இருந்த அமைச்சர்கள் எல்லாம் கடந்த காலங்களிலே அரபு நாடுகளோடு பல்வேறு தொடர்புகளை பேணிக் கொண்டவங்க. அந்த தொடர்புகளின் ஊடாக இந்த நாடு வளம் பெற்றது நாங்க பார்க்க முடியுது. அரபு நாடுகளோடு இணைந்து இந்த நாட்டை வளப்படுத்தின சரித்திரங்களும் வரலாறுகளும் தான் இங்கு இருக்குது. ஒரு நாளும் இந்த நாட்டுக்கோ இந்த தேசத்திற்கோ துரோகிகளாக எந்த ஒரு அமைச்சரும் நடந்ததில்லை என்பது நமக்கு வரலாறு சொல்லுகின்ற ஒரு விஷயம். எனவே ஒரு இனவாத ஒரு அரசுல ஒரு முஸ்லிம் அமைச்சர் இருக்கிறத விட இனவாதம் இல்லாத ஒரு அரசுல ஒரு முஸ்லிம் அமைச்சர் இல்லாதது என்பது ஆறுதலான ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன். இதற்கு பின்னால கொடுக்க முடியுமாக இருந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கிறோம். எனவே இந்த அரசுன்றது வந்து வாக்களிச்சவங்க வாக்களிக்காதவங்க எல்லாருக்குமானது. நீங்க ஓட்டு போட்டீங்க ஓட்டு போடல இந்த பாகுபாடெல்லாம் அங்கு இருக்கக்கூடாது என்பதுதான் கடந்த காலத்தில் நாம் கற்றுக்கொண்ட ஒரு பாடம். எனவே இந்த சமூகத்தினுடைய பாதுகாப்பு, இந்த சமூகத்தினுடைய சமூக உரிமை, பொருளாதார உரிமைகள் எல்லாம் பாதுகாக்க வேண்டியது வந்து கௌரவ ஜனாதிபதி அவங்களுடையதும் அவங்க தலைமைத்துவம் வகிக்கின்ற அந்த கபினட் அந்த அரசுடையதும் என்பதுதான் எமது பார்வை. எனவே இந்த ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. இருந்தாலும் நாட்டிற்கு நல்லது நடப்பதற்கான ஒரு அனுகூலத்தை இந்த அரசு, அந்த புதிய அமைச்சர்கள் உருவாக்கி தர வேண்டும், அமைச்சரவையில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் எமது ஆசை. எமக்கான பிரதிநிதித்துவம் இல்லாவிட்டாலும் நாடு செழிப்போடு இருப்பதற்கு இது காரணமாக இருக்குமாக இருந்தால், எமது பிரதிநிதித்துவம் அதுக்கு தடையாக இருக்குமாக இருந்தால் இதை பற்றி நாங்கள் கவலைப்படுவதற்கில்லை. இதை வளமான நாடு, ஊழலற்ற ஒரு அரசு, ஊழலற்ற ஒரு எதிர்காலம் உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து இனங்களும் ஒன்றுபட்டது, அதற்காகத்தான் பயணித்தோம். எனவே எதிர்காலம் செழிப்பாக இருப்பதற்காகவும் இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய முஸ்லிம் சமூகத்தினுடைய அச்சங்கள் இல்லாமல் போறதற்கான ஒரு வாக்குறுதியையும் அதற்கான ஒரு பொறுப்பையும் அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ரிக்வெஸ்டை முன்வைத்தவர்களாக இஸ்லாமிய சமூகத்திற்கு நாம் சொல்லுகின்ற ஒரு விஷயம், அசா அன் தக்ரஹு ஷைஅன் ஃபஹுவ கைருல் லக்கும் வ அசா அன் துஹிப்பு ஷைஅன் ஃபஹுவ ஷர்ருல் லக்கும். நீங்க எந்த விஷயத்தை வெறுக்கிறீங்களோ அதுல நலவுகள் இருக்கு, எந்த விஷயத்தை விரும்புறீங்களோ அதுல உங்களுக்கு நலவுகள் இல்லை அப்படின்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. அந்த வகையில இந்த ஒரு விஷயம் நமக்கு நலவாக அமையட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு அமைதி காப்போமாக என்று கூறி, இதற்கு பின்னால் அரசு ஊழலுக்கு எதிராக, இந்த நாட்டினுடைய இறைமைக்காக, நாட்டினுடைய வளர்ச்சிக்காக எங்கெல்லாம் எம்மிடம் உதவி கேட்கிறதோ அந்த இடங்களிலே உதவி அளித்தவர்களாக, நாட்டிற்கு விசுவாசமுள்ள பிரஜைகளாக இருப்போமாக என்ற வேண்டுதலோடு மற்றொரு காணொலியை உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.